கொல்லம் திருமதி ஸ்ரீமாட்டி ராஜேந்திரன் அவர்களது வீட்டில் நவராத்திரி இரண்டாவது நாள் கொலு பூஜை அவர் கொலு வைத்திருக்கும் விதம் ரொம்ப பிரமாதம் ரொம்ப அற்புதம் அது அதிக பொருட்கள் அவர் கைகளால் செய்தவை பீட்ஸ் அதாவது முத்து நான் விட்டை முடி முத்து கொண்டு கை கைகள் கொண்டு முத்து வைத்து செய்த பொம்மைகள் பார்க்க பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கிறது கலைநயம் சரஸ்வதி கடாட்சம் என்று தான் சொல்ல வேண்டும் இவ்வளோ திறமையாக நான் பார்த்ததே இல்லைங்க ஒரிஜினல் பாருங்க அந்த காலத்து ராந்தல் ஆண்பெண் பொம்மை கை வண்ணம் தான்

அது எளிதாக கிண்ட பழைய சார் அதிகமாக அது எளிதாக கிந்த படி சார் கட்டெல்லாம் வேலை விட கிந்த படிச்சேன் அறிஞ்சிடிச்சேன் இது முக்கிய வயலி இது ஜனவீதத்திற்கு வயலி மாம்பழம் <muchas>

கீச்சனில் வச்சு உபயோகிச்சாலும் உபயோகிச்சுரு ஷோகேஸ்ல பெட்டியவனும் இது கேஸ் போய் குக்கர்னு இந்த வண்டியில் கேஸ் போய் குக்கர் கொப்பை கோலா கொப்பி இது சப்பாத்தி கொம்பு இது மாதிரி விசிறேதி இது உரல் சனா ஒட்டிய உரல் இது டீ டீ தீப்பூசி தாவிய கப்பு இது கப்பு சாஸ்திரம் செய்யலாம் அது கப்பு இது திருவலை அது திருவள்ளு இது சப்பாத்தி கம்பு இது வாட்ரு மேல் வாட்ரு மேலாம் கொண்டு வரணும்ல இந்த அண்டல்ல வாட்டர்மேல அந்த இந்த அண்ட சொல்ல ஓ கட் சேஸ் இந்த வாட்டர்ல ஆ கட் சேஸ் இந்த வாட்டர்லல ஐஸ்கிரீம் இது வச்சிட்டு ஆ இது ஐட்டன் அது அப்படியே ஆப்பிள் பச்சை ஆப்பிள் சாம் ஆப்பிள் இது பாட் அது வச்சி பாட்டிலல அந்த அண்டல்ல இது வச்சி பாட்டில பாட்டில இது முள்ளங்கி ரெண்டுனும் முள்ளங்கி இது கத்தி இருக்கைய ரெண்டுனும் கத்தி இருக்க இது பியர் சப்பி காய கத்தியர் காய் செரி స్కూటర్ செரி கதே செடி பண்றதா செரிசி கதை அது చిన్న அது அது ఇది రబ్బర్ ని దిసే బురింజు రబ్బర్ ని ఇది ఫ్రాక్ దాని దగ్గర ఉండే ఫ్రాక్ ఇదొని లల్లగా అది ఫ్రాక్ కుట్టి ఫ్రాక్ అది నా పింగడలు ఉండేన కుట్టి ఫ్రాక్ మతే తారావు తారావు ఇది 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 తారావు ஆ இப்போ வாத்து கரட்ட தெரி வாத்து ராது வேற இதாராமே இதாராமே சின்ன குட்டி தரவு அது ஊடிடாம இனி இ விட வேண்டியல பவுண்டி நீ விட அது அதே மாதிரி லாம்ப் ஆ அதானே ஆ அந்தல தான் அந்த லைட் அதானே இந்த தயில் மெஷின் இது கயல் மெஷின் அது हां தயில் மெஷின் அது கிரிக்கெட் ஆட்டவே வாண்டு இந்த கிரிக்கெட் அது தயில் மெஷின ஏ கொண்டு வந்து சலஞ்சி உண்டு ஆ ஓ சேயிலு உண்டு அந்த கிரிக்கெட் பட்டுன கிரிக்கெட் பட்டு வந்து நல்லா கிரிக்கெட் ஆட்டவே வாண்டு இது வந்து கிட்டார் ஆ தொட்டி

நம்ம

ఫోర్లా కావాలి అప్పుడు ఇప్పుడు అందరూ ఫోన్లు తట్టేది ఒక అద్దా అలా వద్దు అక్కడ తారావు కింద పెండిపోయినాడి డ్రెస్సింగ్ టేబుల్ లక్షణ చూడని

നീറ്റാക്കി വയറ്റി വാട്ടിട്ടായ്മ ഇറക്കിയ ദേവുണ്ടിച്ചതികന ഈ തെറമ കർപ്പണ ആ വാട്ടിയാണ് നന്തൃത്തോട്ട് ദേവുണ്ടിക്കത് സരസ്വതി കളാശം നൈറ്റാക്കി

അവട്ടെ സൂപ്പറാണ് മാമ സൂപ്പറോ സൂപ്പർ ഓ ഉ നയൻ ഗ്രൂപ്പതാ പെട്ടി കൊച്ചൊരു വെച്ചയാ ഇൻജുരിതാടെ ഇസ് ആൾഡേ ഒരു ഇന്നയാ പെല്ലിയോ സീര അത് വെണ്ടിതന്നോ മാമട്ടില്ല ഞാൻ പറഞ്ഞെന്നേക്കൊണ്ട് ഗിഫ്റ്റ് 했ിയ പെല്ലിയോ മ്ം വൻ ശേരി എ ഗ്ലാസ് സ്റ്റോർ എല്ലാം ഓൾ ലെഷം ചേട്ടൻ പോയി ദോടേരി ആ പോയി ദോട தலைய முடிச்சிட்டேன் ஆவ் போட்டோ போட்டோ அனுப்பிச்சேன் அருமையா அழகா வேறு யாராலுமே இப்படி செய்ய முடியாது திறமையின் மறு உருவம் Thank so. you. ಮೋದಿ

எதா கிந்தபடியா சார் அறிவா அது எளிதா கிந்த படியா வேலை விட கிந்த படிச்சு அறிஞ்சிடுச்சே தூணப்பட்டு இது முக்கிய வயலி இது ஜனபிரத வயலி gituna hanmaid <small> <small> <small>